ஒரு காம்ப்ரமைசிங் ஃபார்முலா வந்து எடப்பாடி வந்து sengottaiyan எழுப்பிய பிரச்சனை உட்பட அந்த ஒற்றுமை ஒர்க் அவுட் ஃபார்முலா வச்சுருக்காரு.
ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்காரா? ஒரு ஃபார்முலா வச்சிருக்காரு. என்னது அது?
அது என்ன ஃபார்முலான்றது முதல்ல நம்ம அரண்செய்யில் தான் நான் பிரேக் பண்ணுறேன். OPS வந்து அட்மிட் பண்ண போகிறாங்க கட்சிக்குள்ள.
கட்சிக்குள்ள. ஓகே, என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க?
நல்ல பொறுப்பு. அது பொருளாளர் பதவியா வேற என்ன பதவியா தெரியல,
பொருளாளருக்கு ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா OPS?
எனக்கு தெரியல. இதுதான் எடப்பாடி சைட்லேருந்து கிடைக்கக்கூடிய தகவல். எடப்பாடி வந்து ஒரு ஃபார்முலா டெவலப் பண்ணியிருக்காரு. அதாவது 3 இஷ்யூ தானே, சசி, TTV, OPS, இதுதானே issue.
TTV, OPS. ம்.
OPS is admitted with good post.
Okay.
அவங்க ஒரு பையன்தான் பிரச்சனையாக இருக்கான், ரவீந்திரநாத், அவனை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, ரைட்டா? டிடிவி வந்து அவருக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, விஜய் கூட தான் போகணுன்னு. விஜய் ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல டிடிவி விஷயத்தில். இது ஏற்கனவே ஊழல் லக்கேஜ், ஊழல் இல்லை ஊழல் எதிர்ப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஊழல் லக்கேஜையை கூட சேர்த்துக்கிட்டு தேர்தலுக்கு போகணுமான்றது விஜயுடைய மறுப்பு. அதனால் மறுக்கிறதுக்கான காரணம்.
விஜய் மறுக்கிறதுக்கு காரணம். ம்.